ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி பார்க்குறதுக்கு என்ன டெக் எடுத்திருக்கோம்னா லவ்வர்ஸ் ஆரக்கிள் டெக் எடுத்திருக்கோம். இது மூலியமாக Universe என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ஷார்ட் ரீடிங் தான், த்ரீ கார்ட்ஸில் பார்க்கலாம். Universe உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன, என்ன தேவை, என்ன தேவையில்லை உங்கள் காதல் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கார்டு வந்து சரண்டர்னு வந்திருக்கு. At times we must surrender the old before something new can enter our lives. Let go and all will work out. Okay, இந்த கார்டு மூலயமா Universe சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பழைய ஹர்ட், பழைய காயங்கள், பழைய டிசப்பாயின்மெண்ட்ஸ், பழைய பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே விட்டுடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சிலர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து சில விஷயங்களை வந்து பிடிச்சி வச்சுட்ருப்பாங்க. பழைய வலிகள், பழைய அந்த குற்ற உணர்ச்சி, அந்த பழைய நம்பிக்கை துரோகங்கள், இது எல்லாத்தையுமே வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு நியூ பிகினிங் வர முடியும். அதை விட்டால் தான் ஒரு நியூ பிகினிங் வர முடியும். அதை தான் அப்போ தான் நம்ம நியூ பிகினிங்கை வந்து ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? ஸோ இந்த ப்ராசஸை வந்து நம்ம ட்ரஸ்ட் பண்ணணும். அந்த போனால் போகட்டும் அப்படின்னு நம்ம சரண்டர் பண்ணுறது, போனால் போயிட்டு போகுது அப்படின்னு விடுறது வந்து ஒரு ஒரு நம்ம இழக்கிறது கிடையாது. அது வந்து புதுசாக சில விஷயங்கள் வரத்துக்கான சம்திங் பெட்டர் நம்ம லைஃப்குள்ளே என்ட்ராகிறதுக்கான ஒரு ஓப்பனிங் டோர் மாதிரி தான். ஓகேவா? இதை தான் வந்து இந்த சரண்டர் கார்டு மூலயமா Universe சொல்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது கார்டு என்ன வந்திருக்குன்னு பார்த்தோன்னா, life is a series of constantly shifting cycles. When we resist change, we resist the natural flow of life and create unnecessary stress. Go with the flow, you will be surprised where it leads. Okay, இந்த கார்டு மூலியமாக Universe சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வாழ்க்கை வந்து எப்போவுமே சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? சம்டைம்ஸ் வந்து ரிலேஷன்ஷிப்பில் செப்பரேஷன் வரும், சைலன்ஸ், பிரேக்கப்ஸ் எல்லாமே ஒரு சைக்கிள் தான். இது எல்லாமே ஒரு சைக்கிளோட பார்ட்டாக வச்சுக்கலாம், ஒரு சைக்கிள் தான். நம்ம அதை வந்து அப்போஸ் பண்ணுறதை விட்டுட்டு அது கூட நம்மளும் ஒரு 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 ப்ராப்ளம் வருது அப்படின்னா அது கூட மல்லுக்கு கட்டிட்டு நிற்கிறத விட்டுட்டு அப்படியே அந்த ஃப்ளோவை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டட் பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அதுக்கு அது மூலியமாக நமக்கு கிடைக்கும். ஓகேவா? So let's go with the flow அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடக்குதோ நடக்கட்டும், அது வந்து நம்ம எதிர்பார்க்காத ஒரு நமக்கு பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் கொடுக்கும், ஆசீர்வாதத்தெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ Universe சொல்கிறது என்னென்னா, ஒரு ஒரு விஷயம் முடியுது அப்படின்னு நினை நினைக்க வேண்டாம். எதுவுமே ஒரு விஷயம் முடியுது, ஒரு விஷயம் எண்டப் ஆகுது அப்படின்னு நினைக்க வேணாம். அது வந்து இன்னொரு விஷயத்துக்கான தொடக்கம், அவ்வளோதான். அது வந்து ஒரு ஒரு சம்திங் பிக்கர், ஒரு சம்திங் பிக்கர், ஒரு நியூ விஷயம், ஒரு நியூ திங், ஒரு அதுக்கான பிகினிங் தான் ஒரு எண்டப் அப்படின்னு சொல்கிறாங்க Universe. ஓகேவா? ஸோ எண்டப்புங்கிறது இதோடு முடிஞ்சு போச்சு எல்லாமே அப்படின்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? லவ் லைஃப்பில் வந்து நம்ம வந்து பேலன்ஸாக இருக்கணும், கண்ட்ரோல் பண்ணுறதை விடணும் அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா Universe சொல்கிற மெசேஜ். ஓகே, அடுத்து மூணாவது கார்டு பார்த்தோம் அப்படின்னா, Friendship இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்கன்னா, nurture the bonds of friendship within your relationship and your love life will be dramatically improve. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரொமான்டிக் கனெக்ஷன் மட்டும் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் போதாது, ஓகேவா? அது மட்டும் பத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ராங் ஃப்ரெண்ட்ஷிப் தான் ஒரு நீண்ட நாளைக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து லாங் டேர்மாக கொண்டு போகும். ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட்டாக மாற்றுறது வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சில பேருக்கு வந்து ஒரு மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு பார்ட்னரை வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். எல்லாருக்குமானது இல்லை, சிலருக்கு. பார்ட்னரை வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக ட்ரீட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் குறையும், எமோஷ்னல் பாண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிளேஃபுல்னஸ், ஓப்பன் கம்யூனிகேஷன், கேர், இது எல்லாத்தையுமே திரும்பவும் கொண்டு வந்தீங்கன்னா லவ் லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கும். பிளேஃபுல்னஸ், ஓப்பன் கம்யூனிகேஷன், கேர், இது எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப்னு ஆனதுக்கப்புறம் பிளேஃபுல்னஸ் இருக்காது, ஓப்பன் கம்யூனிகேஷன் இருக்காது, ஒரு இந்த கேரிங் ஆரம்பத்தில் இருக்கிற எதுவுமே இருக்காது. லவ்வாக மாறி நமக்கு தான் அப்படின்னு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இது இன்னும் மோசமாகிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே லவ் ரிலேஷன்ஷிப்லேயும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, ஃபைனல் கைடன்ஸாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பழசை விட்டுருங்க, பழசு எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிவிடுங்க. வாழ்க்கையோட ஃப்ளோ, லைஃபோட ஃப்ளோவை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள். அந்த சைக்கிள்ஸை அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள். என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு எக்ஸ் அப்படியே அக்செப்ட் பண்ணுங்கள். நமக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் யூனிவர்ஸ் நம்மக்கிட்ட கொடுக்கும். ஓகேவா? போகிறது போகட்டும் அப்படின்னு விட்டுருங்க. லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஃப்ரெண்ட்ஷிப் எனர்ஜியை வளர்த்துக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி பண்ணும்போது லவ் லைஃப்பில் வந்து ஒரு ஹீலிங், ஒரு ரீயூனியன், ஒரு நியூ பிகினிங், இது எல்லாமே இருக்கும், நீங்கள் செப்பரேஷனில் இருந்தாலுமே கூட. ஸோ யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, பேஷன்ஸ், பொறுமை ரொம்ப முக்கியம், ட்ரஸ்ட், நம்பிக்கை ரொம்ப முக்கியம், அண்ட் பேலன்ஸ். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேலன்ஸ்டாக இருக்கணும், கிவ் அண்ட் டேக் ஈக்குவலாக இருக்கணும் உங்கள் ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப்லையும். நீங்கள் ரெண்டு பேரும் கொடுக்குற அன்பும் சரி, எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறது வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும், எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த ரீடிங் ஒரு ஜென்ரல் ரீடிங். ஓல்ட் பேக்கேஜ் வச்சுக்கிட்டு அதே ப்ராப்ளமாக ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, ஓல்ட் பேட்டர்ன்ஸ் வச்சுக்கிட்டு அதே ப்ராப்ளமாக க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்கிறது, அதே ப்ராப்ளமாக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரியான கலெக்டிவ்ஸ்க்கும் எடுத்துக்கலாம். நோ செப்பரேஷனில் இருக்கிறவங்க, நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கிறவங்களையும் எடுத்துக்கலாம். மேரிட் கப்புள்ஸ்க்கும் இந்த இந்த ரீடிங் பொருந்தும். ஓகேவா? உங்களுக்கு இந்த ரீடிங் ரீசனேட் ஆச்சு அப்படின்னா என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.